திருப்பி எடுக்கிறடா. நமஸ்காரம், என் பேர் ஹேமா பாலசுப்ரமணியம். நான் பாம்பேயில் செம்பூரில் இருக்கேன். நான் ஒரு கர்நாடிக் மியூசிஷியன் அண்ட் ஃப்ளவுட்டிஸ்ட். என்னோடய மியூசிக்கல் ஜேர்னி எப்படி தொடங்கியதுன்னா, எங்கள் வீட்டில் எல்லாருமே பாடுவேன். எங்கள் அண்ணா பெரிய ஜீனியஸ் கிருஷ்ணமூர்த்தின்னா, அவன் தானே எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்ஸும் தானே கற்றுண்டு வாசித்து நிறைய பாட்டெல்லாம் கம்போஸ் பண்ணி நிறைய ஞானம் அவனுக்கு ஜாஸ்தி. சின்ன வயசுலேருந்தே ராகம்லாம் சொல்லுவான். ஸோ அவன் தான் எனக்கு வந்து ஃப்ளூட்டில் எப்படி ஃபிங்கர் வச்சுக்கணுங்கிறத மட்டும் சொல்லிக் கொடுத்தான். என்னோடய வோக்கல் பேக்ரவுண்டை வச்சுட்டு நானே அதை பழகி பார்த்து எனக்கு ஒரு மாதிரி வாசிக்க வந்துடுத்து. அப்போது என்னோடய பாட்டு டீச்சர்கிட்ட ஒருக்கா நான் வாசித்து காமிச்சேன், டீச்சர் இது எனக்கு ஒரு மாதிரி வாசிக்க தெரியும் அப்படின்னா. இப்போ she said, என்ன இவ்வளவு கஷ்டம் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை கற்றுக்காமலே நான் உங்களுக்கு தானே வாசிக்க முடியறதுன்னா, இப்போ நான் கற்றுண்டு இதை இம்ப்ரூவ் பண்ணினா இன்னும் கூட நன்னா மேல் மேலே கற்றுண்டு நன்னா வாசிக்கலாம் அப்படின்னு சொன்னார். ஸோ அதை வச்சுட்டு சரி இனிமேல் ஃப்ளூட்டை நம்ம மெயினாக வச்சுக்கலாம் அப்படின்னு தென் நான் கற்றுண்டேன். பாரதியால் மிஸ்ஸஸ் நீலா நாராயண சுவாமிங்கிறவர்கிட்ட ஃப்ளூட்டு கற்றுண்டேன் கொஞ்ச நாள். அதுக்கப்புறமா பாட்டு கண்டினியூ பண்ணினேன். முதல்ல வைத்தியநாத பாகவதர்கிட்ட கற்றுனேன், அப்புறம் சுலோச்சனா மாமிகிட்ட கற்றுனேன், அப்புறமா பாலாமணி டீச்சர்னா செம்பூருக்கு வந்த அப்புறமா டீச்சர்கிட்ட ஒரு பத்து வருஷம் கற்றுண்டேன் நான். அதுக்கப்புறமா நான் சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தேன். செம்பூர் ஃபைன் ஆர்ட்ஸில் தான் சொல்லிக் கொடுத்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தி அமெரிக்காவில் என்னை கூப்பிட்டுருந்தாள். அங்கே அவள் டான்ஸுக்கெலாம் பாடுறது உண்டு, நீ வாயேன் வாசியேன்னு சொல்லியிருந்தா. அப்போ போனேன்னா அன்றைக்கி வந்து அங்கே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது அங்கே பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு, கச்சேரி வாசிக்கிறதுக்கு, டான்ஸ் வாசிக்கிறதுக்கு. அப்போ நிறைய குழந்தைகளும் என்கிட்ட சேர்ந்தா. அப்போது நான் ஃப்ளூட் வாசிக்கிறத பார்த்துட்டு சில குழந்தைகள் ஆசையாக வந்து கேட்டுது, சொல்லித்தரலாம். நான் அதுக்கு என்ன சொல்லி, அப்போ டூ தௌசண்ட் டென்லலாம் online teaching was not that popular. ஆனால் வந்து ஸ்கைப் மூலமாக குழந்தைகள்லாம் கற்றுண்டு நிறைய பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் கூட பண்ணியிருக்கேன். என்னோடய ஸ்டூடெண்ட்ஸு வோக்கலும் சொல்லிக் கொடுக்குறேன், ஃப்ளூட்டும் சொல்லித்தரேன். அவள் வந்து நான் அங்கே போகும்போது எவ்ரி இயர் நான் போயின்னு இருக்கேன். இப்போது சம்மரில் வேணால் இப்போ கிட்டத்தட்ட மே ஜூன் வாக்கில் நான் யூஎஸ் போகிறது உண்டு. என் தம்பி சிகாகோவில் இருக்கான், அங்கே போவேன். அப்புறம் நான் எனக்கு வேறு எங்கேயான பர்ஃபார்மன்ஸ் இருந்தாலும் அங்கெல்லாம் போவேன். அண்டு அப்போ போகிறச்சே என்னோடய குழந்தைகளெல்லாம் வரவழைச்சு அவளுக்கு ஒர்க் ஷாப் மாதிரி எடுத்து சொல்லி கொடுத்து, இப்போ போன வருஷம் ரெண்டு அரங்கேற்றம் பண்ணினேன். ரெண்டு ரெண்டு பிள்ளை, சிகாகோவில் ஒரு பையனும் நார்த் கேரளைனாவில் ஒரு பையனும், ரெண்டு பேருமே பாட்டும் பாடி ஃப்ளூட்டும் வாசிச்சா. ஒரு த்ரீ ஹவர் பர்ஃபார்மன்ஸ் ரெண்டு பேருமே பண்ணினா, ஈச் ஆஃப் தம் கேவ்.
அது ஒரு பக்கம் இருக்குது. அப்புறம் என்னோட அம்பிஷன் என்னன்னா, நம்ம சங்கீதம், இந்தியன் மியூசிக் குழந்தைகளுக்கெல்லாம் சின்ன பிராயத்துலேருந்தே தெரியணும். எப்படி நாங்கள்லாம் குழந்தையில வள வளரும்போதே அஞ்சு வயசுலேயே எங்கள் அம்மா எங்களை பாட்டு கிளாஸில் சேர்த்து, டான்ஸ் கிளாஸில் சேர்த்து, இந்த திருப்புகழ் சொல்லி தருவா, சௌந்தர்யலஹரி சொல்லி தருவா. அந்த ஒரு கல்ச்சர் வீட்டிலேயே இருந்தது. அது நம்மளுக்கு இந்த காலத்து குழந்தைகளுக்கு நம்ம எப்படி எடுத்து எடுத்துகிட்டு போகிறது, எஸ்பெஷலி வேறு கம்யூனிட்டிக்காரர்களுக்கு அதை நம்ம எப்படி பரப்பணுங்கிறது எனக்கு மனசில் ரொம்ப நாளாக தோணிகிட்டு இருந்தது. அதனால் ஸ்கூல் குழந்தைகளுக்கு வேண்டி ஒரு கரிக்குலம் க்ரியேட் பண்ணியிருக்கேன். அது எப்படின்னா, நிறைய இங்கிலீஷ் சாங்ஸ், அந்த குழந்தைகளுக்கு ஈஸியாக சட்டுன்னு வரா மாதிரி ஒரு இங்கிலீஷ் சாங்ஸு, அந்த ரைம்ஸில் நம்ம ராகங்களோட சா இதெல்லாம் புகுத்தி ஸ்வரங்களெல்லாம் சொல்லிக் கொடுத்து, for example, I like to go high and low on my little swing, sometimes fast, sometimes slow, but I always sing. Sari gama pada ni sa when I swing up, sa ni da pa ma ga ri sa when I swing down. அதாவது இப்படி ஸ்விங் வந்து இப்படி மேலே போகிறச்சு, சரிகமா பதனிசான்னு மேலே போகிறது, கீழே வரைச்சி சாணி தப்ப மகரிசான்னு வருது. இந்த மாதிரி ஒரு ஸ்வரங்களோட கான்செப்டையும் ஒரு ஸ்விங் சாங் மூலமாக குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்ததுன்னா அவளுக்கு அதோட ஐடியாவும் புரியும். அண்ட் அதோடு மட்டும் இல்லாமல் அவளுக்கு மியூசிஷியன்ஸ் யார், எம்எஸ் அம்மா யார், பாலமுரளி யார், பீம்சென் ஜோஷி யார், சௌராசியாஜி யார், இந்த மாதிரி மியூசிஷியன்ஸ் ஐடென்டிஃபை பண்ணுறது. Because இந்த காலத்து குழந்தைகளுக்கெல்லாம் எல்லா ஆக்டர்ஸும் தெரியறது, கிரிக் கிரிக்கெட் ஸ்டார்ஸ் எல்லாம் தெரியறது. ஆனால் நம்மளோட musicians are so great. Bharat Ratna M S அம்மா ஃபோட்டோ காமிச்சா கூட அவளுக்கு யாருன்னு தெரிய மாட்டேங்குது. ஸோ அதெல்லாம் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும். பத்தாம் கிளாஸ் முடிஞ்சு ஸ்கூல்லேருந்து வரும்போது அவளுக்கு ஹிஸ்ட்ரி, ஜியாகிரஃபி, சிவிக்ஸில் எவ்வளோ தெரியறதோ அதே போல் இந்தியன் மியூசிக்கை பற்றியும், கர்நாடிக் மியூசிக்னா என்னது, இந்துஸ்தானி மியூசிக்னா என்னது, தன்பூரா எப்படி இருக்கும், வீணை எப்படி இருக்கும், சித்தார் இருக்கும், பார்த்தானா எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும் கிட்டத்தட்ட. ஸோ ஆனால் அதை எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறது, அதை எப்படி வாசிப்பா, ஸ்விங் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு அது எப்படி அது ஒர்க் பண்ணும், சுற்றிலாம் எப்படி ஜெயிக்கிறது. ஸோ இந்த மாதிரி வேரியஸ் திங்ஸ் குழந்தைகளுக்கு வந்து எல்லா குழந்தைகளும் பாடுன்னு சொல்ல முடியாது. அட் the same time நம்ம மியூசிக்கை பற்றி இன்ஃபர்மேஷன் எல்லா குழந்தைகளுக்கும் கற்றுக் கொடுக்கறது it's not at all difficult. So அதில் வந்து ஒரு ஆர்வம் வந்ததுன்னா அவள் they need not be singers, but அவள் வந்து ஒரு மியூசிக்காலஜிஸ்டாவோ ஒரு ரசிகா, நல்ல ரசிகால அட்லீஸ்ட் க்ரியேட் பண்ணுற அளவுக்கு குழந்தைகளுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்ததுன்னா அது எனக்கு ஒரு பெரிய நல்ல ஒரு what I would say is அந்த மாதிரி ஒரு இது நம்ம விட்டுட்டு குழந்தைகளுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு போனோம்னா அது வருஷா வருஷம் எல்லா குழந்தைகளும் கற்றுண்டு அதை பெனிஃபிட் ஆகணுங்கிறது தான் என்னோடய மெயின் நோக்கம். அதனால் இப்போ கோவிட் டயத்தில் நிறைய வீடியோ லெசன்ஸ் பண்ணினோம், பாட்டுக்கும் சரி ஃப்ளூட்டுக்கும் சரி. அப்போ ஜியோ டிவிலேருந்து என்னை அப்ரோச் பண்ணி ஒரு மியூசிக் சேனல் ஆரம்பிங்கோ, பாட்டு சொல்லித்தரா மாதிரி அப்படின்னு. அப்போ ஸ்வரலசிகா சங்கீதாலயான்னு என்னோடய மியூசிக் ஸ்கூல் பேர், அது பேரில் ஒரு ஜியோ டிவியில் ஒரு சேனலும் இருக்குது. ஸோ அதுக்கும் நாங்கள் அதுலேயும் நாங்கள் மியூசிக் எப்படி ஃப்ளூட் எப்படி வாசிக்கணும்னா பேசிக் லெசன்ஸ்லேருந்து நிறைய இப்போ குழந்தைகள்லாம் என்ன கேட்குறது, எனக்கு வந்து ட்விங்கிள் ட்விங்கிள் எப்படி வாசிக்கணும், எனக்கு வந்து சினிமா பி பிலீவர் எப்படி வாசிக்கணும்னு அது எல்லாத்தையும் நம்ம இந்தியன் மியூசிக்கோட நொட்டேஷன் பிரகாரம் பண்ணி அவளுக்கு கொடுத்தா, தென் ஃபிங்கரிங் சொல்லி கொடுத்தாச்சுன்னா அவளை அவளே வாசிச்சுட்றா. ஸோ ஃப்ளூட் வாசிக்கணும்னா கர்நாடிக் மியூசிக் தான் வாசிக்கணும்னு கட்டாயம் கிடையாது. Because Carnatic music எல்லாருக்கும் ஈடுபாடு இருக்கும், அது சொல்ல முடியாது. தவிர அது வந்து ஒரு வேள்வி மாதிரி. கர்நாடிக் மியூசிக்குங்கிறது வந்து பத்து பதினஞ்சு வருஷம் நல்லா கற்றுண்டு, வாரம் ரெண்டு மூணு வாரம் கிளாஸ் கற்றுண்டு நிறைய வீட்லேயும் ப்ராக்டிஸ் பண்ணால் தான் அதில் ஓரளவாவது கற்றுக்க முடியும். வேற சும்மா இந்த மாதிரி சாங்ஸ் வாசிக்கிறதுக்கு பேசிக் ஃபிங்கரிங்கை கற்றுன்னுட்டு அவளுக்கு வந்தே மாதரம் அந்த மாதிரி சிம்பிள் சாங்ஸு எல்லாம் சொல்லிக் கொடுக்குறோம். ஸ்கூல்லேயும் சொல்லித்தரேன். இப்போது இந்த க்ரீன் ஏக்கர்ஸ் அகாடமியில் பாட்டு சொல்லித்தரேன். ஸோ இந்த மாதிரி நான் கம்போஸ் பண்ணி நிறைய songs, rhymes, Hindi songs, தேஷ்பக்தி songs அதெல்லாம் பண்ணி அதுகளுக்கெல்லாம் டியூன் போட்டு வீடியோஸ் பண்ணி நாங்கள் வீடியோ லெசன்ஸை வந்து கிளாஸ் ரூமில் ஸ்மார்ட் போர்டில் ப்ரொஜெக்ட் பண்ணி குழந்தைகளுக்கு சொல்லித்தரோம். அது வந்து அதே மாதிரி ஃப்ளூட்டுன்னு சொல்லித்தரோம். இப்போ வந்து இந்த வருஷம் இந்த மெலோடிக்காங்கிற இன்ஸ்ட்ருமெண்ட்டும் ஆரம்பிக்க போகிறோம். என்னோட மெயின் அம்பிஷன் என்னன்னா, எல்லா குழந்தைகளும் மியூசிக்கில், இந்தியன் மியூசிக்கில் ரொம்ப இன்வால்மெண்ட்டோட கற்றுக்கணும், அதை பற்றி தெரிஞ்சுக்க ஆசைப்படணுங்கிறது தான். அதனால் இந்த வருஷம் இந்த மார்கழி மாதம் கூட தினம் திருப்பாவை ஆற்றுல பாடுறது உண்டு. ஆனால் இந்த டைம் சரி குழந்தைகள்லாம் கூட்டின்னு நம்ம வந்து மெட்ராஸ்லலாம் பண்ணுற மாதிரி ஒரு ஊஞ்சவிருத்தி மாதிரி அம்பேத்கர் கார்டன்லேருந்து அகோபில மடத்துக்கு நாங்கள் பாத யாத்திரையாக வந்து நிறைய பேர் சேர்ந்துட்டா. ஒரு கிட்டத்தட்ட நூறு பேர் சேர்ந்துருப்பா. அவள் வந்து பாட்டும் பாடி டான்ஸும் ஆடி ஃப்ளூட்டும் வாசிச்சு அந்த மாதிரி நிறைய பேர் பார்ட்டிசிபேட் பண்ணினா அந்த பர்ஃபார்மன்ஸில். அப்புறம் கோவிலில் போய் பர்ஃபார்மன்ஸ் இருந்தது. ஸோ பகவான் புண்ணியத்தில் என்னோட இந்த சங்கீத சேவை எல்லா குழந்தைகளுக்கும் போய் சேரணுங்கிறது தான் என்னோட விருப்பம்.